தங்கவயலின் இன்றைய செய்தி.
எத்தனை நாள் ஆகும் தம்பி?
இந்த மூணு நாளில் கிளியர் பண்ணி ஓகே சார்.
கண்டிப்பா பண்ணுப்பா, பண்ணுப்பா. உன்னுடைய எஃபோர்ட் இருக்கணும்பா.
கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன்.
இது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு இதாக பார்க்கும்போது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன்.
சார் உள்ள போங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய என்னுடைய கால் இந்த ஜிம்கானா மைதானத்தில் ஒரு கால் வைக்கும் போது ஒரு ஆனந்த கண்ணீர், கண்டிப்பா ஒரு ஆனந்த கண்ணீர் வருது. இந்த முதல் நேர கல்லூரி படிக்கும் போது இந்த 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 கிரவுண்ட் எப்படி இருந்துச்சு எங்களுக்கு தான் தெரியும்.
க்ளோஸ் பண்ணும்போது நாங்கள் வந்து அங்கே இன்ஃபார்ம்
ஏன்னா இருபது வயசு பசங்களுக்கு தெரியாது, நாற்பது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த கிரவுண்ட் வந்து எப்படி இருந்துச்சு, எவ்வளோ விளையாட்டு வீரர்களை உருவாக்கிது. இப்போ மலையாள தினேஷ் டோர்னமெண்ட் நடத்தினாரு. இதுக்கடுத்து தினேஷ் கூட இங்கே தான் நடத்தணும். நான் குறிப்பாக பிஜிஎம்எல் அதிகாரிகள், செக்யூரிட்டி ஆஃபீஸர், என்னுடைய அருமை நண்பர் அமித்குமார் மிஸ்ராக்கு நன்றி. அப்புறம் ஓஎஸ்டி, அப்புறம் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பிக்கு வந்து ஒட்டுமொத்த தங்கவயலும் வந்து நன்றி சொல்லணும். யாரும் அதுக்கு எஃபோர்ட் போட்டு தரல. எம்பிக்கு வந்து அடிக்கடிக்கு இது எப்படின்னா பண்ணணும் போது கூட இருந்து நம்ம அண்ணன் கே ராஜேந்திரன் அண்ணன் அவருக்கு சொல்லி வர வச்சு பண்ணார். அவர் மட்டும் இல்லை, ஏன்னா என்ன சொல்லணும்னு சொல்லுவாங்க, ஒட்டுமொத்த ஊரில் சமூக சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து இதுக்கு பாடுபட்டாங்க. நான் பேசிக்கிறேன், நண்பர் ஜோதி பாசு சேவ் கமிட்டி சார்பாக போய் போஸ்ட் பண்ணார். இன்னும் நல்ல உள்ளங்கள் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லாம் போடுவாங்க இப்போ பசங்க. இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஒரு மறக்க முடியாத நாள். திறக்கிறாங்க, ஜேசிபி வருது, க்ளீன் பண்ண போகிறாங்க. தயவு செய்து இளைஞருங்க மாணவருங்க இந்த கிரவுண்டை யூஸ் பண்ணிங்க. எங்களுக்கெல்லாம் வயசாச்சு, எந்த தவறும் பண்ணாதீங்க. ஸ்போர்ட்ஸ்க்கு வாங்க, காலைல ஆறு மணிக்கு வாங்க, ஏழு மணிக்கு போகணும். என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, பிஜிஎம்எல் பெம்பல் செக்யூரிட்டிங்க ஆறு மணிக்கு சாத்திருங்க கிரவுண்டை. காலையிலேருந்து ஒரு செக்யூரிட்டி கிட்டுங்க, ஆறு மணி ஆச்சா சாத்தின்னு போனோம். இப்போ எப்படி திறந்தீங்க அந்த மாதிரி திறந்து விட்டா தான் மெயின்டைன் ஆகும். சாயங்காலம் திறந்து விட்டோம்னா எவனா பீர் பாட்டில் எடுத்துன்னு உட்காருவான், அதை காமிச்சு நம்ம கிரவுண்டை திருப்பி சாத்திடுவாங்க.
லவ்ன்றதெல்லாம் சகுசம், வாலிப பசங்க லவ் பண்ணுறதெல்லாம். தயவுசெய்து உனக்கு பார்க் இருக்குது, கப்பான் பார்க்கு, லால் பார்க் இருக்குது, போ பெங்களூருக்கு. கிரவுண்டில் வந்து நான் லவ் பண்ணுறேன் அப்படி எல்லாம் வேணாப்பா, நம்ம எல்லாமே லவ் மேரேஜ் தான். இந்த காலேஜ் படிச்சுங்க எல்லாம் லவ் பண்ணுங்க தான். தயவுசெய்து கிரவுண்டை வந்து ஒரு நாள் மெயின்டைன் பண்ணால் உள்ளேருந்து வந்து உட்காருது, இது ஒரு ரிப்போர்ட்டாக போவோம். காலேஜ் கிரவுண்டை திறந்தோம், காலேஜ் பசங்க ஜோடி ஜோடியாக உட்காரானுங்க. எல்லாம் வேணா வாங்க நின்று பார்க்குறேன். நம்ம பிரதர் மிகப்பெரிய பாடி பில்டர் ஒரு காலத்தில், அத்லட்டிக்கு ஜிம்மு எல்லாம் பண்ணுவோம். அவங்க அவங்களால பார்த்து ஸ்போர்ட்ஸ்க்கு வரணும் எல்லாருமே. இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ இருக்கிற பசங்க கிட்ட இல்லை, பிசிக்கலாக செய்வார் அவர். இப்போல்லாம் நான் நான் என்ன மெட்டீரியல் அது ஜிம்மு, பட் இப்போ இருக்கிற மெட்டீரியல் என்னென்ன வருது, பவுடர் சாப்பிட்றானு பசங்க, இதனால சைடு எஃபெக்ட் ஆகுது. இவர் பாடி வந்து நான் கூட இருந்தவன் இப்போ பார்க்கும்போது எனக்கு வருத்தமா, தம்பி நான் பத்து பேர் நிற்க மாட்டான், பத்து பேர் இப்போ நின்னா ஓடிடுவாங்க. ஆனால் அதை பார்த்தா பாடி அப்படி இருக்கும். இனி வயசாச்சு, அவரெல்லாம் பார்த்து அந்த மாதிரி வரணும். அவர் ஒரு ரோல் மாடல். இதெல்லாம் வந்து நடக்குது. பிஜேஎம்எல்ல செக்யூரிட்டி வந்து ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி விட்டு இருக்கணும். சாயங்காலம் சாத்திட்டோம். பெம்மலுக்கும் நன்றி சொல்கிறேன். பெம்மல் அதிகாரிங்க யார் யார் கோஆப்ரேட் பண்ணாங்களோ மீண்டும் சொல்கிறேன், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நம்ம மல்லேஷ் பாபு அவர்களுக்கு எங்கள் தலித் அமைப்பின் சார்பாக, ஒட்டுமொத்த தங்கவயல் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். நம்ம அவர் வந்து எல்லாம் போராட்டம் பண்ணவர் தான். கேரு சிறை நெருப்பு சிறையில் போட்டாங்க அவரை. கருத்து அதெல்லாம் சொல்லக்கூடாது. பூண்டி கூட சம்பத்குமார் மேனேஜர் போது லாக் பண்ணிட்டு உள்ள போய் உட்காந்துட்டார். தொழிலாளர் பிரச்சனை சால்வ் பண்ணு. ஒரு வாரம் ஜெயிலில் இருந்தார். நானே கருத்தெல்லாம் போட்டு பெயில் பண்ணிட்டு வந்தேன். இதெல்லாம் பழைய காலத்து வரலாறு. எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா நான் பண்ண நீ பண்ண எல்லாரும் பண்ணாங்க, எல்லாருக்கும் நன்றி. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிரவுண்ட் இருக்கிறது. முனிசிபாலிட்டி ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணாலும் சந்தோஷம், பெம்மல் பண்ணாலும் சந்தோஷம், இல்லை பிஜேஎம்எல் பண்ணு குத்தி சேஞ்ச் பண்ணுவோம். எங்களுக்கு சுத்தமாகணும் இந்த ஊரில். இந்த கிரவுண்ட் வரணும். அம்பேத்கர் ஸ்டேடியம்னு பேர் வச்சுக்கின்னு இத்தனை வருஷமா இந்த சீதா நாற்பது பதினாலு வருஷம் வனவாசம் போச்சுனால அந்த மாதிரி இருபது வருஷமா அந்த அந்த ஸ்டேடியம் வந்து பூட்டு பூட்டு போட்டு வச்சிட்டாங்க. எல்லாமே இருக்குது. ஆனால் ஐஞ்சின் வருது கேஜிஎஃப்ல. ஹாஸ்பிட்டல் இருக்கும், ஐஞ்சின் போவோம். கிளப்புங்க இருக்கும், ஸ்போர்ட்ஸ் இருக்காது. லைப்ரரி இருக்கும், புக்கு இருக்காது. இதெல்லாம் இருந்தது இருபது வருஷத்துக்கு முன்னே. ஊருக்கும் லாஸ்டா நீ நான் இருக்க மாட்டேன், அப்படி ஆகும். அது ஊருக்கும் நீ நான் இருக்க மாட்டோம். நம்ம பெங்களூர்ல ராணிப்பேட்டில் இருக்கிற நிலமை வந்துடும். ஓப்பன் காஸ்ட் மைஸ் வந்தா ஊருக்கும் லாஸ்டா நீ நான் இருக்க மாட்டேன், அப்படி ஆகும். அது ஊருக்கும் நீ நான் இருக்க மாட்டோம். நம்ம பெங்களூர்ல ராணிப்பேட்டில் இருக்கிற நிலமை வந்துடும். ஓப்பன் காஸ்ட் மைஸ் வந்தா இது ஊருக்கும் லாஸ்டா நீ நான் இருக்க மாட்டேன், அப்படி ஆகும். அது ஊருக்கும் நீ நான் இருக்க மாட்டோம். நம்ம பெங்களூர்ல ராணிப்பேட்டில் இருக்கிற நிலமை வந்துடும். ஓப்பன் காஸ்ட் மைஸ் வந்தா இது யோசி. அதனால நம்ம ஊர்ல இளைஞர்கள் நீ வாங்க, மாணவர்கள் ஏன்னா எனக்கும் வயசாச்சு. முன்னால மேல அடிக்கடி சொல்றாரு எஸ் ராஜேந்திரன் வாலிபா நீ வான்ற, அது உண்மை. ஏன்னா அவர் வந்து ஊர்ல பிறந்து வந்தவர், அவருக்கு தெரியும். அதனால தான் அந்த வருத்தத்தோட சில விஷயங்கள் அவர் பேசும்போது நானும் பாக்குறேன். இப்போ என்னுடைய அருமை நண்பர் ஸ்ரீகாந்த் சென்னையில் இருக்கிறாரு, லெஜண்ட் அவர். கேஜேபிஸ்டி வந்து ஒன் ஹவரில் பேசி எல்லாம் புக்கே எழுதுறாங்க. அவர்கிட்ட செமினாரில் எங்கெங்கே பேசுறாரு கங்கவயல்லாம் நான் அவரை கேட்குறாங்களாம், ஆனால் நீங்கள் என்ன ஊட்டியில் படிச்சீங்களா இல்லை லண்டனில் படிச்சீங்களான்னு. அவர் சொல்லியப்பா நான் காக்கி பேண்ட் போட்டேன், பார்க்கின்சன் ஸ்கூல் படிச்சேன்னு சொல்லியாரு. ரெண்டு கோல்டு மெடல் என் ஃப்ரெண்டு ஸ்ரீகாந்த். இதெல்லாம் உருவாக்குந்தாரு தங்க சுரங்கம். பெருமையா சொல்கிறேன். இப்போ எங்கள் சார் கிருஷ்ணகுமார் சார் கேட்க அவர் உருவாக்குந்தாரு. பிஜிஎம்எல் தொழிலாளி புள்ளியா இருந்து ஒரு லெக்சரர் ஆகி பிரின்சிபால் ஆகி செக்ரட்டரி ஆயிட்டார். இதெல்லாம் எங்களுக்கு சந்தோஷம். அது அருமை நம்ம தங்கராஜுக்கிறாரு. இந்த மாதிரி காலேஜ்லலாம் இந்த நம்ம சார் கூட பிரசிடண்ட் இருக்கிறாரு வெங்கடேசன் சார், அவரும் பார்க்கின்சன் படிச்சு கொடுத்தான். அந்த காலத்தில் இங்கிலீஷ் அப்படி இருந்துச்சு இந்த ஊரில். அதனால ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணுங்க. ஒட்டுமொத்த ஊரும் இந்த எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் ப்ளஸ் இதை ஆதரித்த எல்லா அமைப்புகளுக்கும் எங்களுடைய சார்பாக நன்றி.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನನ್ನ ಹೆಸರು ಕೇಶವಮೂರ್ತಿ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು, ಪ್ರಾಂಶುಪಾಲರು, F G C P U college. ಇದು ಡಾಕ್ಟರ್ ಬಿ ಆರ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರ ಸ್ಟೇಡಿಯಂ ಬಹಳ ವರ್ಷಗಳಿಂದ ಬಹಳ ಚೆನ್ನಾಗಿತ್ತು. ಈಗ ಯಾರು ಇದನ್ನು ಯೂಸ್ ಮಾಡದೇ ಇರೋದ್ರಿಂದ ಇಲ್ಲಿ ಗಿಡ ಮರಗಳು ಬೆಳೆದ್ಬಿಟ್ಟು ಏನು ಯಾರು ಯೂಸ್ ಮಾಡದ ರೀತಿಯಲ್ಲಿ ಆಗ್ಬಿಟ್ಟಿದೆ. ದಯವಿಟ್ಟು ಇದಕ್ಕೆ ಸಂಬಂಧಿಸಿರ್ತಕ್ಕಂಥ ಎಮ್ ಎಲ್ ಅವರಾಗಿರ್ಬೋದು, ಎಂ ಪಿ ಅವರಾಗಿರ್ಬೋದು, ಇದನ್ನು ತಾವು ಇನಿಷಿಯೇಟಿವ್ ತೊಗೊಂಡ್ಬಿಟ್ಟು ಈ ಗ್ರೌಂಡನ್ನು ಮಾಡಿಕೊಟ್ರೆ ಕೆ ಜಿ ಎಫ್ಲಿ ಇರ್ತಕ್ಕಂಥ ಎಷ್ಟೋ ಮಕ್ಕಳಿಗೆ ಉಪಯೋಗ ಆಗುತ್ತೆ. ಮತ್ತು ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫು ಎಷ್ಟೋ ಜನಗಳನ್ನು ನ್ಯಾಷನಲ್ ಇಂಟರ್ನ್ಯಾಷನಲ್ ಲೆವೆಲ್ಗೆಲ್ಲ ಕಳ್ಸಿಟ್ ಕಳ್ಸಿಕೊಟ್ಟಿರ್ತಕ್ಕಂಥ ನಮ್ಮ ಊರು ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫು. ಇಂಥ ಒಂದು ಊರಿಗೆ ಎಷ್ಟೋ ಗ್ರೌಂಡ್ಗಳಿದ್ದಾವೆ, ಎಷ್ಟೋ ಸ್ಟೇಡಿಯಮ್ಗಳಿದ್ದಾವೆ. ಇಂಥ ಸ್ಟೇಡಿಯಮ್ಮು ಎಲ್ಲಿ ನೋಡಲಿಲ್ಲ, ಅಂಥ ಸ್ಟೇಡಿಯಮ್ ಎಲ್ಲಿದೆ? ದಯವಿಟ್ಟು ಇದಕ್ಕೆ ಸಮಸ್ಯೆ ಸಂಬಂಧಿಸಿರ್ತಕ್ಕಂಥವ್ರು ದಯವಿಟ್ಟು ಇದನ್ನು ಡೆವಲಪ್ ಮಾಡಬೇಕು, ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಮಕ್ಕಳಿಗೆ ಅನುಕೂಲ ಮಾಡಿ ಮಾಡಿಕೊಡ್ಬೇಕು ಅಂತಕ್ಕಂಥ ಒಂದು ಮನವಿಯನ್ನು ಸಲ್ಲಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ನಮಸ್ಕಾರ.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. கமல் என்ன மாதிரி கிரவுண்டு தாலுக்கு லெவல் ஸ்போர்ட்ஸ் நடத்துவாங்க.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பிஎம்எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.